சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
புத்தாண்டை முன்னிட்டு காவலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நல்லுறவை வளர்க்கும் விதமாக மயிலாடுதுறை பழைய பேருந்து நிலையம் அருகே பொதுமக்களுடன் கேக் வெட்டி புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர். நாடு முழுவதும் 2025 புத்தாண்டு கொண்டாட்டங்கள் உற்சாகமாக களைகட்டி வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை சார்பில் பழைய பேருந்து நிலையம் அருகில் புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஜி ஸ்டாலின் பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் உடனான நல்லுறவை வளர்க்கும் விதமாக அவர்களுடன் இணைந்து கேக் வெட்டி புத்தாண்டை கொண்டாடினார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை டிஎஸ்பி பாலாஜி, மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் சிவக்குமார் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர்.
சரியா?
Okay sir.
மற்றவங்க நீங்கள் கொடுத்துருங்கப்பா. யார் பார்க்குறீங்க?
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.